معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين إلى يوم الدين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. புகழனைத்தும் இறைவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகத்திற்கு அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்களின் மீதும், குறிப்பாக நமக்கு அனுப்பப்பட்ட முஸ்தபா கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த, வாழ்கின்ற, இனி வாழப்போகின்ற அனைத்து நல்லவர்களின் மீதும், மேலும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்ற உயர்ந்த பிரார்த்தனையோடு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் முன்னால் இந்த நேரத்தில் எதை குறித்து பேசப் போகிறேன் என்றால், இந்த நேரத்தை குறித்து தான் பேசப் போகின்றேன். இந்த உலகத்தில் அனைத்து மக்களுக்குமே இந்த நேரமானது சமமாக வழங்கப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் வழங்கப்பட்டுள்ளது. அப்படி இந்த இருபத்தி நாலு மணி நேரம் வழங்கப்பட்டும் நம்மிடத்தில் சில பேர் சொல்ற ஒரு பதில் டைம் பத்தல, டைம் இல்லைன்னு சொல்றோம். ஆனா இப்படிப்பட்ட டைமை பயன்படுத்தி தான் பெரும் பெரும் சாதனையாளர்கள் எல்லாருமே அவங்களுடைய சாதனைகளை படைத்தாங்க. இந்த நேரத்தை குறித்து பல்வேறு வகையில பல்வேறு வகையா சொல்லலாம், பல்வேறு விதமா சொல்லலாம். அதாவது இங்கிலீஷ்ல கூட சொல்லுவாங்க, the time is gold, காலம் பொன் போன்றது என்ற இந்த நேரத்தை குறித்து சொல்லுவாங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய செல்வமானது இந்த நேரம் தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் செல்வம்னா பணம், கல்வி, ஆரோக்கியம் எல்லாம் சொல்லுவோம். ஆனா உண்மையிலேயே இந்த நேரம் தான் ஒரு மிகப்பெரிய செல்வமாக இருக்கிறது. ஏனென்றால் பணம் இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம், கல்வி இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு இல்லைன்னா கூட நாலு நாளைக்கு படிச்சுக்கலாம். ஆனா இந்த ப இந்த நிமிடம் என்பது, இந்த நொடி என்பது, இந்த வினாடி என்பது கடந்தது கடந்ததுதான். ஆக இந்த நேரமானது மிகவும் முக்கியத்துவமாக இருக்கிறது. இந்த நேரத்தோட முக்கியத்துவம் நமக்கு எப்போ தெரியும்னா, அதாவது நம்மள வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தோட அருமை நமக்கு எப்போ புரியும்னா, அதாவது எக்ஸாம்பிளா நம்ம உறவினர்களோ இல்லை நமக்கு ரொம்ப நெருங்கியவர்களோ ஆக்சிடென்ட் ஆகும்போதோ அல்லது அவன் ஹார்ட் அட்டாக் ஏதாச்சும் வரும்போதோ நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போறோம், ஆம்புலன்ஸ் வருது, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர் காட்டும் போது டாக்டர் சொல்லுவாரு, நீங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தா ஒரு உயிரை காப்பாத்திருக்கலாம், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தா ஒரு உயிரை காப்பாத்திருக்கலாம். அப்போதான் நமக்கு அந்த உயிரோட அந்த நேரத்தோட அருமை அப்போதான் புரியும். இது மட்டும் இல்ல, நம்ம வீட்டுக்கு போனோம் இல்ல அவசரமா வேற எங்கேயாச்சும் போனோம், இன்டர்வியூ போனோம், அப்போ அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணும்போது, அதாவது ஒரு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷத்துல அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணும்போது தான் அந்த நேரத்தோட அருமை நமக்கு புரியும். ஆக இப்படிப்பட்ட நேரத்தை குறித்து நம்ம இஸ்லாத்துல பேசப்படுதான்னு கேட்டாக்கா, ஆமா, இந்த நேரத்தை குறித்து நம்ம இஸ்லாத்துல பல்வேறு வகையில பேசுறாங்க, அதுவும் முக்கியத்துவம் வழங்குறாங்க.
அதாவது அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வரனா, சாதாரணமா ஒரு விஷயத்தை சொல்ல வரனா அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது நமக்கே தெரியும். அதுவே அந்த விஷயத்தின் மீது சத்தியம் செய்து சொல்றான்னா அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நம்ம நாமளே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். அல்லாஹ்வே குர்ஆன்ல இவ்வாறாக கூறினால், வல்லஸ் காலத்தின் மீது சத்தியமாக, மேலும் மேலும் கூறுகிறான், பகலின் இரவின் மீது சத்தியமாக அது மூடி மறைத்துக் கொள்ளும் போது, பகலின் மீது சத்தியமாக அது ஒளிரும் போது. இவ்வாறாக பல்வேறு இடங்களில் இந்த நேரத்தை குறித்து அல்லாஹ் இவ்வாறாக கூறுகின்றான். இந்த நேரமானது நம்ம செய்யக்கூடிய அனைத்து கட்டாய கடமைகளுமே இணைந்துள்ளது. அதாவது சொல்ல எக்ஸாம்பிளா சொன்னா தொழுகை தொழுகை எடுத்துக்கணும்னா நம்ம ஃபஜர்னா இந்த நேரத்துல, லஹர்னா இந்த நேரத்துல, அசர்னா இந்த நேரத்துலன்னு தொழுகணும்னு ஒரு வரைமுறை இருக்குது. அது அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லியிருப்பான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. உண்மையாகவே குறிப்பிட்ட நேரத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நிப நிபந்தனையுடன் இறை நம்பிக்கையாளர்களின் மீது தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளதாக அல்லாஹ் கூறுகின்றார். ஆக இது மட்டும் இல்ல, நோன்பு எடுத்துக்கிட்டாலும் குறிப்பிட்ட நாட்கள், அதாவது குர்ஆன்ல சொல்லியிருப்பான் அல்லாஹ்வே, ஆஹ் நான் நோன்பு நோற்பவர் குறிப்பிட்ட சில மாதங்களிலே நோன்பு நோக்க வேண்டும் அப்படி அல்லாஹ் சொல்லியிருப்பான். ஆக இந்த நேரத்தை குறித்து பல்வேறு இடங்களில் நம்ம நம்மிடத்தில் பேசப்படுகிறது. இந்த நேரமானது பல்வேறு இடத்தில் பேசப்படுகிறது. மேலும் இந்த நேரம் மேலும் இந்த நேரம் நாம் எப்படியெல்லாம் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால், அதாவது இதுக்கு இந்த தொழுகை குறித்து இந்த தொழுகை குறித்து ஒரு சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் ஒருவர் வந்து இவ்வாறாக கேட்கிறார், நபியே ஒரு சிறந்த நற்செயலை எனக்கு கூறுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறாக கூறினார், தொழுகையை குறிப்பிட்ட நேரத்தில் தொழுங்கள் என்று தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மேலும் மறுமையில் ஐந்து கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் நம்மளால் ஒரு அடி கூட எடுத்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஐந்து கேள்விகள்ல இந்த ஒரு கேள்வி ஒண்ணு, அதாவது உன்னோட இளமை வயதை எவ்வாறாக செலவழித்தாய் செலவழித்தாய். ஆக இப்படிப்பட்ட நேரத்தை நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ பயன்பாடாக பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பயன்பாடாக பயன்படுத்த வேண்டும். இந்த நேரமானதை நம்ம இடத்துல எப்படி வீணடிக்கிறோம்னு சொன்னா, நம்மளே இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தாக்கா சொன்னாக்கா நம்மிடத்தே பல பேர் குரூப்பாக உட்காந்துட்டு வெட்டியா கதை பேசுவாங்க, அதில் ஃபோன் நோண்டுவாங்க. என்னடா பண்ணுறோன்னு கேட்டாக்கா டைம் வேஸ்ட் பண்ணுறோம், நான் டைம் பாஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்னதான் டைம் பாஸ் பண்ணாலும் டைம் is always passed. அதை நம்ம சும்மா இருந்தாலும் சரி, அதை ஏதாச்சும் வேலை செஞ்சாலும் சரி, என்ன பண்ணாலும் நேரம் வந்து கடந்து கொண்டே தான் இருக்கின்றோம். ஆக இப்படிப்பட்ட நேரத்தை நம்ம வந்து சரியான முறையில பயன்படுத்தணும். ஆஹ் மேலும் அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான், நாங்கள் அவர்களுக்கான நாட்களை எண்ணிக்கொண்டே இருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வசனத்திற்கு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறாக விளக்கம் தருகிறார். மறுமையில் மனிதர்களுடைய வாழ்நாளை ஆண்டு மனி- மனிதர்களுடைய வாழ்நாள்களை வாழ்நாளை ஆண்டுகளை மாதங்களாகவும், அந்த மாதங்களை நாட்களாகவும், அந்த நாட்களை அந்த நாட்களை வினாடியாகவும், அந்த வினாடியை மணித்துளியாகவும், அந்த மணித்துளியை பிரித்து அதில் விடக்கூடிய ஒவ்வொரு மூச்சினையும் பிரித்து அதில் செய்யக்கூடிய அனைத்து செயல்களை குறித்தும் நாளை மறுமை விசாரிக்கப்படும் என்பதாக என்பதாக அப்பாஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவ்வாறாக கூறினார். ஆக இப்படிப்பட்ட நேரத்தை நம்ம எவ்வாறாக எவ்- எவ்வளவு யூஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்க முடியுமோ அப்படி அவ்வளவுக்கு அவ்வளவு யூஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கணும். மேலும் மேலும் இந்த நேரம் இந்த நேரம் என்பது மேலும் இந்த நேரமானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. கடைசியா ஒரு ப்ராவர்ப் சொல்லி முடிச்சுக்கிறேன். அப்துல் டாக்டர் அப்துல் கலாம் இந்த நேரத்தை குறித்து இவ்வாறாக சொல்லியிருப்பார்: ஓடும் கடிகாரத்தை பார், ஓடுவது முள்ளல்ல உன்னுடைய வாழ்க்கை. ஆக இப்படிப்பட்ட நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை பாக்கியத்தை வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வார்கள். வாஹிதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.